mannar உயிலங்குளத்தில் இயங்கும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனம் மாணவர்களின் ஏற்பாட்டில் வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் எனும் தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நாடகம் இன்று காலை mannar பேருந்து நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வின் போது வீதி விபத்துகளுக்கான முக்கியமான காரணங்கள், அதன் தீவிர விளைவுகள் மற்றும் தடுக்கும் வழிமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த நாடகம், பாடல்களை மாணவர்கள் நிகழ்த்தியுள்ளனர். மேலும் வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தும் முக்கியத்துவம், போக்குவரத்து விதிமுறைகள் கடைபிடிக்கும் அவசியம் மற்றும் அவற்றை மீறுவதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே பொறுப்பான போக்குவரத்து பழக்கங்களை வளர்க்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முயற்சியாக அமைந்தது. மேலும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனத்தின் மாணவர்களினால் mannar பஜார் பகுதியில் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கம்மா, ஏறுங்க ஏறுங்க.
அடியே கமலம், பாத்தியோடி இந்த வயசான காலத்துல நம்ம டிரைவருக்கு கையிற எந்த மகனோ எந்த மருமகளோ எந்த பேர பிள்ளைகளோ எத்தனை வருஷத்துக்கு பிறகு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் சின்னல்ல கூப்பிட்டது. அவங்களுக்கு இப்ப 10-12 வயசாயிருக்கும். அவங்கள பாக்குறதுக்காகத்தான் நானும் இவரு எங்கட உயிரை கையில புடிச்சு வச்சிட்டு இருக்கிறோம். எப்படியாவது அவங்கள பாத்துடணும் அந்த ஆசையோட தான் நம்மளும் போயிட்டு இருக்கிறோம்.
சரி சரி, சந்தோஷமா போற நேரத்துல ஏன் இப்ப கவலைப்படுறா? சந்தோஷமா போ.
பஸ் மறிச்சா 48 ஏச்சும் பேச்சும் சொல்லிட்டா ஏத்துறான். ஆனா இந்த இளம் பண்டுகளை கண்டா கொடுமை. சரி சரி போராசா, சத்தம் போடாம.
கண்கள் இரண்டால் உன் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய்.
டேய், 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 டேய். ஏய், பெட்டிகளை பார்த்துட்டு போகுண்டா. முன்னுக்கெல்லாம் கவிக்கார நிக்கிறாங்க, பார்த்து போ. சந்த பொந்துல நிக்கிறாங்க, ஹை ஸ்பீட்ல புடிச்சிருவாங்க மச்சான். ஐயோ, முன்னுக்கு பார்த்து போ மச்சான், பின்னுக்கு பிறகு பார்க்கலாம். சந்த பொந்துல சொருகிடாம போடா போடா.
இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பு ஒரு கள்ளச் சிரிப்பு.
சொன்னவர் படிச்சினியா?
கொஞ்சம் படிச்சேன்டி, கொஞ்சம் படிக்கலடி, பயமா இருக்குடி.
அவன் எக்ஸாம் வைக்கிறான் இன்றைக்கு. வைக்க மாட்டான் தான் நினைக்கிறேன். சரிப்பா, அங்க இருந்து போய் பாப்போம். கேண்டீன்ல போய் இருந்து படிப்போம். கொஞ்சம் படிக்க தெரியும் தானே.
மெதுவா ஏறுங்க, நீங்களும் ஏறுங்க, ஏறுங்க, இருங்க, இந்தாங்க இந்த சீட்ல இருங்க. அம்மா பார்த்து ரைட் ரைட் போட்டோம் பஸ்.
என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பு ஒரு கள்ளச் சிரிப்பு என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய்.
ஆறு மகனா கதைக்கிறேன். வந்துட்டான் போலக்கா. சரி சரி.
கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை
தம்பி தம்பி, பஸ் மெதுவா பார்த்து ஓட்டுப்பா. எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து நீ பஸ் மெதுவா ஓட்டினது இல்ல, நேரா ஓட்டினது இல்ல.
எனக்கு தெரியும் பிள்ளை, நீ வாய மூடிட்டே இருங்க நீங்க. ரைட் ரைட் ரைட், எடி எடி bus எடி bus எடி போட்டும்.
போதாதென சின்ன சிரிப்பு ஒரு கள்ளச் சிரிப்பு.
அடே ராசா, ரோட்ட பார்த்து பஸ் ஓட்டுடா. இங்க பஸ்ஸுக்குள்ள இருக்கிற இந்த பிள்ளைகளை பார்த்து வளைஞ்சு வளைஞ்சு எங்கேயாவது கொண்டு போய் மோதிராத ராசா. ரோட்டை பார்த்து ஓட்டு ராசா.
Thanks bro, உங்க இன்டர்வியூ தான் ப்ரோ நம்பி இருக்கேன். எனக்கு அப்பாவும் இல்ல, 3 தங்கச்சி மாதிரி இருக்காங்க. 3 பேருமே படிக்கிறாங்க. அம்மா ஒரு சின்ன கடை ஒண்ணுதான் வச்சிருக்காங்க. அதுலதான் எங்க வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு ப்ரோ. இந்த வேலையை நம்பி தான் போறேன். இந்த வேலை கட்டாயம் இன்றைக்கு ஒருத்தருக்கு தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில போறேன் ப்ரோ. நீங்க எங்க போறீங்க வேலைக்கா?
நான் இன்றைக்கு தான் ப்ரோ அப்பா. என்னத்த சொல்லி என்னங்க செய்யறது?
ஏண்டி அவன் வாய சும்மாதான் என் வாய வச்சு.
ஹலோ ஓடா மச்சான், குட் மார்னிங் டா. ஓடா, இன்டர்வியூக்கு தாண்டா போய்கிட்டு இருக்கேன். டிகிரி முடிச்சு 2 வருஷம் ஆகுது, இன்னொரு வேலை கிடைச்ச பாடு இல்லடா. ஓடா ஓடா, இந்த வேலை கிடையாத இடமும் இல்ல. அட்டன் பண்ணாத இன்டர்வியூல என்ன செய்யறதே தெரியலடா. சரிடா மச்சான், நான் பஸ்ல போய்கிட்டு இருக்கேன், உனக்கு போயிட்டு எடுக்கிறேன். ஓ பாய்டா.
உங்களை ஒரு கிழமை அந்த பஸ்ல காணல, எங்க போனீங்க?
அதே என்ன கேக்குறீங்க? ஒரு கிழமையா வேலை இல்லாம வீட்டுல கிடந்தேன். மனுஷியும் சரியான வருத்தத்துல இருக்கிறா. அவக்கு சாப்பாடு கூட குடுக்கல. ஒரு கிழமை வீட்டுல அடுப்பெரியலண்டா பாருங்களேன். எந்த உழைப்புல தானே வீடு ஓடிட்டு இருக்குது. இன்றைக்கு தான் மன்னார்ல இருந்து ஒரு கோல் வந்தது. கடவுள் புண்ணியத்துல ஒரு வேலை இருக்கு வாங்கன்னு. அதானே போயிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு வாரம் அந்த கூலியில தான் மனுஷிக்கு நல்ல சாப்பாடாவது வாங்கிட்டு போகணும்.
எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சரிங்க சரிங்க.
சிரிப்பு ஒரு கள்ளச் சிரிப்பு என்னை தள்ளி விட்டு தள்ளி.
வாக்கி காட்டணும். வாகனத்தில் வேகமாக போகாதே, நீ வண்டியை தான் குடிச்சு புட்டு ஓட்டாதே. வாகனத்தை தாறுமாறா ஓட்டி போக கூடாது. நீ வண்டியை தான் ஓட்டும் போது போனு பேசக்கூடாது. ஆடு மாடு நாய்கள் எல்லாம் குறுக்க வரும், பார்த்துக்கோ. ஆடு மாடு நாய்கள் எல்லாம் குறுக்க வரும், பார்த்துக்கோ. அதனால நீயும்.